Bigg Boss Tamil Season 9 அடுத்த wild card entry Amit Bhargav. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாப்புலர் ஃபெமிலியர் ஃபேஸஸ்ஸு. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது உள்ளே விட வேண்டிய ஆட்கள் சம்மந்தமே இல்லாமல் விடுறாங்க ஒயில்ட் கார்டில். இப்போ காட்டின 3 பேருமே பாருங்களேன், திவ்யா கணேஷ், அப்புறம் வந்து பிரஜன் பத்மநாபன், Amit Bhargav, இவங்க எல்லாம் என்னென்னா நார்மல் என்ட்ரியில் வர வேண்டியவங்க ஒயில்ட் கார்டில் கொண்டு வந்து இறக்குறாங்க. ஒருவேளை அந்த கிட்டி சீசன் வந்து எல்லாருமே தப்பு தப்பாக கொடுத்துட்டாங்கல்ல, என்னடா இறக்கிருக்கீங்க இந்த வாட்டி கண்டஸ்டன்ட்லாம் சரியில்லைன்னு சொன்னதுனால இறக்குறாங்களா என்னன்னு தெரில. இவன் ஆல்ரெடி என்னென்னா கன்னட பிக் பாஸுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்ததே Amit Bhargav தான். கன்னட பிக் பாஸ் சீசன் 1 சீசன் 2க்கு வாய்ஸ் கொடுத்ததே Amit Bhargav தான். ஸோ ஹோல் சீசனெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கான் அவன். அதாவது யாரும் உள்ளே வந்து அவங்கவுங்க கேம் ஆட மாட்டுறாங்களாம் தலைவர் சொல்கிறாரு. இவங்க போய் இவர் வந்து பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு வந்திருக்காராம். இவர் கேம் ஸ்டார்ட் ஆக போதான், ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க வேண்டாங்கிறது உள்ளே வந்தால் தான் தெரியும். உள்ளே வந்து ஒரு வாரம் கழித்து அடி வாங்கும் போது தான் தெரியும், அடி கொடுத்துருக்காரா அடி வாங்குறாரான்னு அப்போ தான் தெரியும். இப்போவே பில்டப் பண்ணுறாங்க. பிரஜைன்னு ஒரு பில்டப்பு, அந்த அம்மா திவ்யா கணேஷ் வேறு ஒரு பில்டப்பு, Amit Bhargav ஒரு பில்டப். இந்த வாட்டி ஓவராக ப்ரோமோலாம் போட்டு கொடுக்குறாங்க, என்ட்ரி கொடுக்குறாங்க. விஜய் சேதுபதி ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. அப்புறம் இந்த வாரம் வருவாங்களான்னு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க வரல, அடுத்த வாரம் வர்றான்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ப்ரோமோ கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இவன் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. Amit Bhargav வந்து நிறைய படங்கள், பல சீரியல்கள், தமிழ், கன்னடம், ஹிந்திலலாம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ராமனா நடிச்சிருக்காரு நாடகத்தில், மகாபாரதத்தில் நடிச்சிருக்காரு. தமிழ் மகாபாரதத்தில் வந்து சன் டிவியில் வந்து தலைவன் தான் கிருஷ்ணன். நிறைய ரோல்லாம் பண்ணியிருக்காப்புல. எல்லாம் ஓகே. ஆனால் ரியல் லைஃப்பில் எப்படி இருக்க போகிறாரு, எப்படி இருப்பாருங்கிறத, இல்லை கேமுக்காக வந்து மறைச்சிக்கிட்டு விளையாட போகிறாரா என்னன்னு தெரில. அதாவது என்னென்னா, யாரும் அவங்க கேம் விளையாடலையா, இவர் கேமை ஆரம்பிக்க போகிறாராம், எல்லாரையும் பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு வராராம். எப்படி என்னோட கேம் ஸ்டார்ட்ஸுங்கிறாரு, ஆரம்பிக்கலாமான்னு வேறு டைலாக் வேறு, சிரிப்பு. அந்த சிரிப்பு தான், இந்த சிரிப்பை வச்சு தான் இருந்தாலும் ஓட்டிக்கிட்டு இருக்கான். ரொம்ப வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. இந்த சேம் சிரிப்பு தான். நீங்கள் நிறைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய நாடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சிரிப்புக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ஆனால் இவருக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க வெளில அப்பையிலேருந்து. 35 வயசு தான் ஆகுது. பட் ஆனால் நிறைய பண்ணிட்டார். நிறைய படங்கள், நிறையா டெலிவிஷன் இது நிறையா பண்ணியிருக்கிறதுனால ஃபேன்ஸ் கொஞ்சம் இருக்குது. பிரஜைனுக்கும் கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்குது. ஜெனி, அதான் ஜென்னினா யார்? இவங்க திவ்யா கணேஷ். அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் மூணு பேருக்குமே ஓரளவு வந்து ஃபெமிலியர் தான். பட் ஆனால் அமித் வந்து நிறையா பண்ணியிருக்காப்புல, பிரஜைன் நிறையா பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஃபெமிலியர் தான். ஸோ எந்த மாதிரியான கேம் ஆட போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து யாருமே லைக் பண்ணிட்டு பார்க்குறது இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது கிடையாது. இதில் யார் மூணு பேர், இந்த மூணு பேரில் யார் வந்து பெஸ்ட்டாக இருப்பாங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பேரில் Amit Bhargav, பிரஜைன் பத்மநாபன், ஜெனி என்கிற திவ்யா கணேஷ், இவங்க மூணு பேரில் யார் பெஸ்ட்டுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.